வணக்கம் நண்பர்களே, welcome to my YouTube channel. என்னோட பேர் வந்து ராமச்சந்திரன். நண்பர்களே, நம்ம நாட்டில் பல்வேறு நகரங்கள் இருக்குது. நம்ம நாட்டோட பொருளாதாரத்தை ஜிடிபியோட மதிப்பை நிர்ணயிக்கக்கூடிய பல்வேறு மாநகரங்கள் வந்து நம்ம நாட்டிலேருந்து இருக்குது. அப்படிப்பட்ட டாப் ஃபைவ் பணக்கார நகரங்களை பற்றி தான் நம்ம இந்த எபிசோடில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்கள், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தீங்க ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சேனலோட கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ நண்பர்கள், நம்ம லிஸ்ட்டில் அஞ்சாவது இருக்கக்கூடிய நகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா Chennai. நம்ம Chennai யோட ஜிடிபியோட மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சுமார் அறுபத்தாறு பில்லியன் டாலர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. Chennai வந்து இந்தியாவோட பணக்கார நகரங்களில் வந்து அஞ்சாவது நகரமாக இருக்குது. தமிழ்நாட்டோட தலைநகரான Chennai வந்து அறுபத்தாறு பில்லியன் மொத்த உள்நாட்டு உற்பத்தி வந்து கொடுக்குது நம்ம நாட்டுக்கு. நம்ம நாட்டோட ஜிடிபி உள்நாட்டு உற்பத்தியோட நம்ம அந்த பங்களிப்பு படி நம்ம கணக்கு பண்ணோம்னா இது வந்து ஒன்று புள்ளி பன்னெண்டு சதவீதமாக இருக்குது. ஒரு முக்கியமான பொருளாதார மையமாக வந்து Chennai அதோட வாகன உற்பத்தியாக இருக்கட்டும், தகவல் தொழில்நுட்ப துறைகளாக இருக்கட்டும், சுகாதார தொழில்களையும் செழித்து நம்ம Chennai வந்து விளங்குது. ஏராளமான திறமையான ந நபர்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகளையும் வழங்கக்கூடிய இடமா நம்ம Chennai வந்து இருந்துக்கிட்டு வருது. நம்ம Chennai யில் வந்து பல சுற்றி பார்க்கக்கூடிய இடங்கள் இருந்து இருக்குது. சுற்றுலா பகுதிகளும் இருக்குது. எக்ஸாக்டாக சொன்னோம்னா பினிக்ஸ் மார்க்கெட் சிட்டி ஆகட்டும், எக்ஸ்பிரஸ் அவென்யூ அப்படிப்பட்ட உயர்தர மால்கள் வந்து ஷாப்பிங்க்கு வந்து உயிர்ப்பிக்கின்றன. அதே மாதிரி பல்வேறு வகையான உணவு வகைகளையும் வந்து நம்ம Chennai யில் வந்து பார்க்க முடியுது. நம்ம லிஸ்ட்டில் நாலாவது இருக்கக்கூடிய நகரம் எதுன்னு பார்த்திங்கன்னா Hyderabad. Hyderabad வந்து இந்தியாவோட பணக்கார நகரங்கள் வந்து நாலாவது இடத்துல இருக்குது. முத்து நகரமான Hyderabad வந்து எழுபத்தி நாலு பில்லியன் டாலர் வந்து மொத்த உள்நாட்டு உற்பத்தியை வந்து நம்ம நாட்டுக்கு இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வந்து ஒன்று புள்ளி இருபத்தி நாலு சதவீதமாக Hyderabad தோட பங்களிப்பு வந்து இருந்துட்டு வருது. Hyderabad வந்து மோஸ்ட்லி வந்து தகவல் தொழில்நுட்பம், உயிரி தொழில்நுட்பம், மருத்துவ தொழில்களுக்கான ஒரு முக்கியமான மையமாக இருந்துட்டு வருது. பல்வேறு வேலைவாய்ப்புகளையும் வந்து கொடுக்குது. Hyderabad லேயே நிறைய சுற்றி பார்க்கக்கூடிய இடங்கள் வந்து இருக்குது. அதாவது சார்மினார் ஆகட்டும், கோல்கொண்டா கோட்டை அப்படிப்பட்ட வரலாற்று அடையாளங்களும் இருக்குது. அதேமாதிரி ஜூப்ளி ஹில்ஸ், பஞ்சாரா ஹில்ஸ் அப்படிங்கிற உயர்தர குடியிருப்பு பகுதிகளும் வந்து, அதே மாதிரி பல வணிக வளாகங்கள், அதாவது G V K one, Inorbit mall அப்படிப்பட்ட சொகுசு வணிக வளாகங்களும் வந்து நம்ம Hyderabad தில் வந்து இருந்துட்டு வருது. நம்ம லிஸ்ட்டில் மூணாவது இருக்கக்கூடிய நகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா Bangalore. Bangalore வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பத்து பில்லியன் டாலர் ஜிடிபியோட இந்தியாவோட பணக்கார நகரங்கள் வந்து மூணாவது இடத்துல வந்து இருந்துட்டு வருது. நம்ம நாட்டோட பொருளாதாரத்துக்கு வந்து ஒன்று புள்ளி எண்பத்தேழு சதவீதம் வந்து பங்களிப்பை வழங்கிக்கிட்டு வருது. Bangalore பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஐடி ஹப்னே சொல்லலாம். அதே மாதிரி வந்து பசுமையான பல இடங்களும் சுத்தமான நிறைய இடங்களும் வந்து Bangalore சிட்டியில் வந்து இருக்குது. அதே மாதிரி Bangalore சில் வந்து நிறைய கிளப்ஸும் இருக்குது. அதே மாதிரி பினிக்ஸ் மார்க்கெட் சிட்டி அப்படிங்கிற மாதிரி நிறைய ஷாப்பிங் மால்ஸும் வந்து Bangalore சிட்டியில் இருக்குது. அதே மாதிரி சிறந்த உணவு விடுதிகள், உலகத்தரம் வாய்ந்த பல விஷயம் வந்து Bangalore ல வந்து இருந்துட்டு வருது. நம்ம லிஸ்ட்டில் நிறைய நகரம் எதுன்னு பார்த்திங்கன்னா Delhi. Delhi வந்து நம்ம நாட்டோட இரநூத்தி தொண்ணூற்றி மூ தொண்ணூற்றி மூணு பில்லியன் டாலர் ஜிடிபியோட நாட்டோட பணக்கார நகரங்கள் வந்து ரெண்டாவது இடத்துல இருக்குது. நாட்டோட மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வந்து நாலு புள்ளி தொண்ணூற்றி நாலு சதவீதம் வந்து பங்களிப்பை கொடுக்குது. வானளாவிய கட்டடங்கள், பரபரப்பான மெட்ரோ அமைப்புடன் கூடிய செங்கோட்டை, குதுப் மினார் அப்படிப்பட்ட பல நினைவு சின்னங்களையும் கொண்டிருக்கு. கோல்ஃப் லிங்க்ஸ், உயர்தர குடியிருப்பு பகுதிகள் நிறைய Delhi யில் வந்து ஆடம்பரங்கள் நிறைந்த பகுதியாகவும் இருந்துட்டு வருது. D L F, Emporia, select city walk அப்படிங்கிற உயர்தரமான ஷாப்பிங் மால்களும் வந்து நம்ம Delhi யில் வந்து இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நம்ம நம்ம லிஸ்ட்டில் முதலாவதாக இருக்கக்கூடிய நகரம் எதுன்னு சொல்லிட்டு மோஸ்ட்லி நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், Mumbai சிட்டி தான். Mumbai சிட்டி வந்து பார்த்திங்கன்னா நாட்டோட பங்களிப்பில் வந்து தோராயமாக ஆறு புள்ளி பதினாறு சதவீதம் வந்து ஜிடிபி வந்து கொடுத்துட்டு வருது. சுமார் வந்து முந்நூற்றி அறுபத்தெட்டு பில்லியன் டாலர்ஸ் ஜிடிபியோட இந்த நம்ம Mumbai நகரம் வந்து முதல் இடத்துல வந்து பணக்கார நகரத்தில் வந்து இருந்துட்டு வருது. அதே மாதிரி Mumbai நகரத்தில் வந்து பல இன் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆகட்டும், பல்வேறு தொழில் வளங்கள் வந்து நிறைஞ்சிக்கிட்டு இருக்குது. Mumbai யில் வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் ட்ரெயின்ஸ் ஆகட்டும், Mumbai யில் இருக்கிற மாதிரி லோக்கல் ட்ரெயின்ஸ் கனெக்ட் பண்ணுற எல்லா இடத்தையுமே கனெக்ட் பண்ணுற வசதி வந்து Mumbai யில் வந்து இருக்குது. அதே மாதிரி மெட்ரோ ஆகட்டும், மோனோ ரயில் திட்டமாகட்டும், பல்வேறு திட்டங்கள் வந்து Mumbai நகரத்தில் வந்து இருந்துட்டு வருது. இப்போ போனால் Mumbai வந்து பம்பாய் பங்குச்சந்தை, அதாவது பிஎஸ்சி தேசிய பங்குச்சந்தை என்எஸ்சி அதோட தாயகமாக வந்து நம்ம Mumbai மண் வந்து திகழ்ந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நண்பர்களே, நம்ம லிஸ்ட்டில் பார்த்த பணக்கார நகரங்களோட ப பட்டியல் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.